93வது திருப்பாடல். திருமாலுக்கு கிருஷ்ணாவதாரம் மிக சிறப்பான அவதாரம். கண்ணனாக அவதரித்த பொழுது சத்யபாமாவும் ருக்மணியும் மனைவியராக வந்தார்கள். சத்யபாமாவுக்கு அவர் பாரிஜாத மரம் தருகிறேன் என்று சொன்னார். பாரிஜாத மரம் தருகிறேன், நீ புறப்பட்டு தேவலோகத்துக்கு வா. கண்ணனும் பாமாவும் தேவலோகத்துக்கு போனார்கள். இந்திராணி வரவேற்றாள். இந்திராணியோடு பாமா உட்கார்ந்து சொக்கட்டான் ஆடினாள். பந்தயம் என்ன வைப்பது? பாமா கேட்டாள், நான் வெற்றி பெற்றால் உங்கள் ஊர் பாரிஜாத மரத்தை எனக்கு தர வேண்டும். இந்திராணி ஒப்புக்கொண்டாள். நடந்தது. விளையாட்டு முடிந்தது. பாமா வெற்றி கண்டாள். பாரிஜாத மரத்தை இந்திராணி தர ஒப்புக்கொண்டாள். கண்ணபெருமான் பாரிஜாத மரத்துக்கு பக்கத்திலே போய் எடுக்கப் போன பொழுது எல்லா காவல்காரர்களும் வந்து மிகுந்த வேகத்தோடு அதை தடுத்தார்கள். எம்பெருமானாகிற கண்ணன் வாயிலே உள்ள அந்த பாஞ்சசன்யத்தை எடுத்து ஊதினான். தானே வாயில் வைத்து ஊதினான். எல்லாரும் மயங்கி விழுந்தார்கள். எடுத்துக்கொண்டு வந்து விட்டான். அந்த தேவலோகத்து சோலையிலே அந்த வலம்புரி ஓசை.